திண்டிவனத்தில் பேருந்து நிலையம் கட்டினால் ஆட்சிக்கு அல்லது பதவிக்கு ஆபத்து என 32 வருடங்களாக கிடப்பில் போடப்பட்ட திட்டங்களை ஆராய்ந்த போது சில அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வெளியாகியுள்ளது. பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பேருந்து நிலையம் அமைக்க அதிமுக செய்த கூத்துதான் இது. நகர வளர்ச்சியை கருத்தில் கொண்டு திண்டிவனத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என 1991ஆம் ஆண்டு அப்போதைய தென்னார்காடு மாவட்ட ஆட்சியர் கரியாலி அறிவித்தார். அப்படி அறிவித்த அவர் இடமாற்றம் செய்யப்பட்டதால் பேருந்து நிலைய பேச்சு அத்தோடு நின்று போனது. அடுத்ததாக 2001இல் அப்போதைய திண்டிவனம் எம்எல்ஏவும் அமைச்சருமான CV Shanmugam வக்பு வாரிய இடத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க முயன்றார். ஆனால் அதிமுக நகர்மன்ற தலைவர் ஹீராச்சந்த் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஒரு வழியாக பேச்சுவார்த்தை நடத்தி இதன் பின் 2005இல் 6 லட்சம் முன்பணம் 60,000 வாடகை என்ற ஒப்பந்தப்படி வக்பு வாரிய இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்க நகராட்சி ஒத்துக்கொண்டது. இதையடுத்து அந்த ஆண்டே டிசம்பர் 30இல் அந்த இடத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் திறக்கப்பட்டது. ஆனால் 33 நாட்கள் மட்டுமே இயங்கிய அந்த பேருந்து நிலையம் அதன் பிறகு மூடப்பட்டது. ஆண்டுக்கு 5% வாடகையை உயர்த்தி கொள்ளலாம் என அப்போது அதிமுக நிர்வகித்து வந்த திண்டிவனம் நகராட்சி சார்பில் ஒப்பந்தம் போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து திண்டிவனம் நகராட்சியின் அதிகாரத்துக்கு வந்த திமுக மாதா மாதம் 60,000 ரூபாய் வாடகை தர முடியாது என்று கூறி வேறு இடம் பார்க்க தொடங்கியது. வேறு இடத்தில் பேருந்து நிலையம் கட்டப்படும் என நகராட்சி சார்பில் அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. அறிவிப்போடு சரி, அதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கிடையே திண்டிவனம் நகராட்சி பேருந்து நிலையம் அமைக்க முடிவெடுத்த இடம் நீர்பிடிப்பு பகுதி என அதிமுகவினர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதன்பின் மண் பரிசோதனை செய்து அந்த இடத்தில் பேருந்து நிலையம் அமைக்கலாம் என உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. கடந்த ஆண்டு 6 ஏக்கர் பரப்பளவில் 20 கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்காக அப்போதைய அமைச்சர் மஸ்தான் அடிக்கல் நாட்டினார். அதைத் தொடர்ந்து கட்டுமான பணிகளும் வேகமெடுத்த நிலையில் மஸ்தானின் கட்சி பதவியும் அமைச்சர் பதவியும் சேர்ந்தே பறிபோனது. இப்போது 80% பணிகள் முடிவுக்கு வந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பேருந்து நிலையம் கட்ட வக்பு வாரியத்துக்கு அரசே வாடகை கொடுக்க வேண்டிய நிலை வந்தது என்ற செய்தி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அரசாங்கத்துக்கே இந்த நிலை என்றால் சாமானிய மக்களின் கதி என்ன ஆகும் என்று அனைவரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இத்துடன் பகுத்தறிவு பேசும் திராவிட கட்சிகள் பதவி பறி போய்விடுமோ என்ற பயத்தில் மக்களுக்கு தேவையான திட்டத்தை செய்யாமல் ஒத்தி வைத்துக் கொண்டே வருவது எந்த வகையில் நியாயம் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த பேருந்து நிலையத்தையும் முதல்வர் நேரில் வந்து திறந்து வைப்பாரா அல்லது பதவி பறிபோய் விடுமோ என்ற பயத்தில் காணொலி காட்சி வாயிலாக துவங்கி வைப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.